நேற்றைய தினம்தான் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் முடிவுக்கு வந்தது. மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடி வந்தது. அதுவும் ஆஸ்திரேலியா நாட்டில் வைத்து நடைபெற்ற இந்த தொடரில் ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றதால் ஒருநாள் தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஒருநாள் தொடருக்கு பழிதீர்க்கும் விதமாக ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரை வெல்ல வேண்டும் என்ற முனைப்போடு களமிறங்கியது இந்திய அணி. அப்படி களமிறங்கிய பிறகு இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் போட்டி மழையால் தடைப்பட்டது. அதுவும் இந்த முதல் போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து அதிரடியில் விளையாடி விக்கெட்டுகளே இல்லாமல் ரன்களை வாரி குவித்து வந்த நிலையில் திடீரென மழை வந்ததால் முதல் போட்டி தடைப்பட்டது. அதன் பிறகு மழை நிற்காமல் தொடர்ந்ததால் இந்த போட்டி முடிவே இல்லாமல் நிறுத்தப்பட்டது. இதனால் இந்த முதல் டி டுவெண்டி போட்டி சமனில் முடிந்ததாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது டி டுவெண்டி போட்டியிலும் நான்காவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. இதனால் நேற்று நடைபெற்ற ஐந்தாவது டி டுவெண்டி போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்தியா ஆஸ்திரேலியா என இரு நாட்டு ரசிகர்கள் மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நேற்று நடைபெற்ற இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றிவிடும். ஒருவேளை இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி சமன் செய்துவிடும். ஆகவே இத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு நடுவே நேற்று தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் அதிரடியில் மிரட்டிவிட்டது. ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து ஓவர்களுக்கு உள்ளாகவே ஐம்பது ரன்களை கடந்துவிட்டனர். ஆனால் அப்போது திடீரென மழை குறுக்கிட்டதால் இந்த போட்டி தடைபட்டது. பின்னர் முதல் டி டுவெண்டி போலவே இந்த போட்டியும் மழை தொடர்ந்து பெய்ததால் முற்றிலுமாக கைவிடப்பட்டது. இதனால் ஏற்கனவே இரண்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்ததால் இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆமாங்க, இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிட்டது. அதுவும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் முதல் டி டுவெண்டி போட்டியிலும் சரி, நேற்று நடைபெற்ற ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியிலும் சரி, மழை மட்டும் பெய்யாமல் இருந்திருந்தால் இந்திய அணிதான் இந்த போட்டியிலும் கூட வெற்றி பெற்றிருக்கும். ஏனென்றால் முதல் போட்டியிலும் மழை வருவதற்கு முன்பு வரை இந்திய அணி அதிக ரன்களை குவித்திருந்தது. அதே போலத்தான் நேற்றைய ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் மழை வருவதற்கு முன்பு வரை விக்கெட்டுகளே இழக்காமல் ஐந்து ஓவர்களிலேயே ஐம்பது ரன்களை கடந்துவிட்டது இந்திய அணி.
ஆகவே இந்த மழை மட்டும் குறுக்கிடாமல் இருந்திருந்தால் இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரை நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி இந்த தொடரை பிரமாண்டமாக கைப்பற்றியிருக்கும். நல்ல வேளையாக மழை வந்து ஆஸ்திரேலியா அணியின் மானத்தை காப்பாற்றிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஆனாலும் கூட ஒரு வழியாக ஒருநாள் தொடரை இழந்ததற்கு பழிதீர்க்கும் விதமாக டி டுவெண்டி தொடரை கைப்பற்றி இந்திய அணி மிகப்பெரிய சாதனையை செய்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், ஆஸ்திரேலியா நாட்டில் வைத்து ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியமும் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை இந்திய அணி அசால்ட்டாக செய்து காட்டியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியா தொடர் முடிந்த கையோடு இப்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள், டி டுவெண்டி போட்டிகள் என இப்படியாக மூன்று ஃபார்மட்டிலும் முழு தொடரில் இந்திய அணி பங்கேற்க இருக்கிறது. அதில் சமீபத்தில் தொடங்கிய ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி யாருமே எதிர்பார்க்காத வகையில் பிரம்மாண்ட சாதனை ஒன்றை செய்திருந்தது. ஆமாங்க, இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக தொடங்கிய முதல் ஒருநாள் போட்டியில் டாஸை வென்ற சவுத் ஆப்பிரிக்கா அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் சூப்பரான தொடக்கத்தை கொடுத்திருந்தனர். இருவருமே கிட்டத்தட்ட நாற்பது ரன்களை கடந்திருந்த போது ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் என இருவருமே இவர்களது விக்கெட்டுகளை இழக்க, இவர்களுக்கு பிறகு வந்த விராட் கோலி, விராட் கோலியை தொடர்ந்து வந்த பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சியும் சிறப்பாக விளையாடினார்கள். அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச் இது என்பதால் இந்த வார்ம் அப் மேட்சில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவே சூரியவன்சி களமிறக்கி விடப்பட்டார். அப்படியாக களமிறங்கிய இவர் இவரது வழக்கமான அதிரடியை காட்டிலும் கொடூரத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். ஏனென்றால் இவர் களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் பந்திலிருந்து இவர் விக்கெட்டை இழந்த கடைசி பந்து வரையிலும் அதிரடியில் மட்டுமே விளையாடினார். எந்த ஒரு பந்தையும் தடுப்பாட்டம் இவர் ஆடவே இல்லைங்க. இன்னும் சரியாக சொல்லப்போனால் இவர் ஒரு கட்டத்தில் நாற்பத்தி எட்டு ரன்கள் இருந்தபோது அடுத்த இரண்டு ரன்கள் எடுத்தால் அரை சதம். ஆகவே இது போன்ற சமயங்களில் அனைத்து விதமான பேட்ஸ்மேன்களும் நிதானமாக விளையாடி அரை சதம் எடுக்கத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் இவர் நாற்பத்தி எட்டு ரன்கள் இருந்தபோதுதான் இறங்கி வந்து சிக்ஸர் ஒன்றை பறக்கவிட்டார். அதேபோல இவர் சதத்தை இந்த போட்டியில் எட்டும்போது தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் இருக்கும்போது விலகி வந்து பின்பக்கமாக சிக்ஸர் ஒன்றை அடித்திருந்தார். இதைவிட இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டியில் இவர் இரட்டை சதமே எடுத்திருந்தார். அப்படி இரட்டை சதம் எடுக்கும்போது கூட இவர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் இருந்த சமயத்தில் மீண்டும் இறங்கி வந்து ஒரு சிக்ஸரை பறக்கவிட்டார். அந்த அளவுக்கு இவரின் பேட்டிங் அணுகுமுறை என்பது துளி கூட பயமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் தன்னுடைய சாதனைக்காக விளையாடாமல் புதுவிதமான அணுகுமுறையில் இருந்தது. அதாவது இந்த போட்டியில் வெறும் பத்து பந்துகளில் அரை சதத்தை தொட்டுவிட்டார் சூரியவன்சி. அதற்கு பிறகு இருபத்தி ஆறு பந்துகளில் முழு சதத்தையும் தொட்டுவிட்டார் சூரியவன்சி. அதனைத் தொடர்ந்து ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் இரட்டை சதத்தையும் தொட்டுவிட்டார். அதாவது இவர் ஒட்டுமொத்த சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இந்த போட்டியில் இவர் எடுத்த அரை சதமும் முழு சதமும் இரட்டை சதமும் என இந்த மூன்று சதமுமே அதி விரைவாக அடிக்கப்பட்ட சதமாகும். இதற்கு முன்பு சர்வதேச கிரிக்கெட் அளவில் இந்த அளவுக்கு அதிவேகமாக அரை சதமும் அடிக்கப்பட்டது கிடையாது, முழு சதமும் அடிக்கப்பட்டது கிடையாது, இரட்டை சதமும் அடிக்கப்பட்டதில்லை. ஆகவே அப்படிப்பட்ட மூன்று மிகப்பெரிய சரித்திர சாதனைகளை இந்த ஒரே போட்டியில் சாதித்து காட்டியிருந்தார் நம்ம சூரியவன்சி. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இவர் பவுண்டரிகளை விட இவர் அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கைதான் மிக மிக அதிகம். ஏனென்றால் அறுபத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்ட இவர் இந்த போட்டியில் இருநூத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்திருந்தார். இதில் இவர் வெறும் ஒன்பது பவுண்டரிகள் தான் அடித்திருந்தார். ஆனால் இவர் அடித்திருந்த சிக்சர்களின் எண்ணிக்கை என்பது மொத்தம் பதினைந்து சிக்சர்கள். அந்தளவிற்கு உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் இந்த போட்டியில் சூரியவன்சி. ஆனால் என்ன ஒன்று, இவருக்கு பதினாறு வயது பூர்த்தியாகும் வரையிலும் சர்வதேச அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிகளில் இவரால் பங்கு பெற முடியாது என்ற மிகப்பெரிய பிரச்சனையும் இருக்கிறது. இவருக்கு இப்போது பதினான்கு வயது தான் ஆகிறது. ஆகவே இன்னும் ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் இவர் இதுபோன்ற பயிற்சி ஆட்டங்களில் விளையாடலாமே தவிர்த்து இந்திய அணியின் அதிகாரப்பூர்வ அணியில் விளையாட முடியாது. ஆனாலும் கூட இவர் இந்திய அண்டர் நைன்டீன் அணியில் இப்போது விளையாடி வருகிறார். ஆனால் இவருடைய திறமை என்பது இந்திய சீனியர் அணியில் விளையாடும் அளவுக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்துவிட்டது. அப்படியிருந்தும் கூட இவரால் இந்திய சீனியர் அணியில் விளையாட முடியாமல் இருப்பதற்கு இவருடைய வயது என்பது மிகப்பெரிய தடையாக இருந்து வருகிறது. ஒருவேளை இவர் மட்டும் தற்போதைய இந்திய அணியில், அதாவது இந்திய சீனியர் அணியில் இணைந்தார் என்றால் கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எந்த ஒரு அணிக்கும் அவ்வளவு எளிதாக இருக்காது. ஏற்கனவே நம்முடைய இளம் இந்திய அணியில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, சிவம் தூபே, சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் என இத்தகைய இளம் புயல்கள் இருந்து வருகிறது. இந்த இளம் புயல்களோடு சூரியவன்சியும் சேர்ந்தார் என்றால் கண்டிப்பாக இந்திய அணி மட்டும்தான் அடுத்த ஒரு பத்து வருடத்திற்கு நம்பர் ஒன் கிரிக்கெட் அணியாக திகழும். அந்தளவுக்கு தற்போது இருக்கும் இந்திய இளம் அணியும் சிறப்பாகவே விளையாடி வருகிறது.